ராசாவே நம்பி.
ஸோ இந்த சாங் வந்து பண்ண ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ நான் வந்து பண்ண கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் இதை விட கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணலாம் இருந்தேன். பட் அதுக்குள்ளே கொஞ்சம் தலைவலி வந்துருச்சு. ஸோ இதுவும் வந்து பண்ணக்க ரொம்பவே சூப்பர் தான் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி க்ரியேட் பண்ணும் குயிக்காவோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரிசெட் வந்து பண்ணாக்க ஒரு 7 o'clock மேலே தான் கொடுப்பேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எடிட் பண்ணுறீங்கனாக்கா எஸ்எம்எல் ஃபைலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ராஜெக்ட் இன்புட் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் எல்லாமே வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன். அது இது பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இந்த இங்கே இருக்கிற எதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கில் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ண சைடில் வந்து பண்ணாக்கா டவுன் இருக்கும். இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஜஸ்ட் அந்த ஃபாண்ட் வந்து பண்ண இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட்னு இருக்க அது கிளிக் பண்ணாலே போதும். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் அது இம்போர்ட் இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண அப்போ வந்து பண்ண மாட்டி ஓப்பன் பண்ணிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணி மூவ் பண்ணி பார்த்துட்டாக்க ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆடே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஆடே இல்லைனாக்க ஸோ அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண வந்து பண்ணாக்க அப்புறமா சொல்கிறேன். ஓகே, ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை. ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் ஒரு 1 மினிட் இல்லை அட்லீஸ்ட் ஒரு 2 மினிட்ஸாவது கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர்ற லிரிக்ஸ் வந்து பண்ணி நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். இமேஜும் வந்து பண்ணாக்க அந்த லிரிக்ஸ் தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். பட் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் உடைய அந்த இமேஜ் குரூப் இருக்கு பாருங்க, அது இங்கே கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்குது, அது கிளிக் பண்ணுறீங்க. ஸோ இப்போ நம்ம மேலுக்கு ரெண்டு ஸ்டிக்கில் போயிட்டு போயிட்டு ஸோ நான் இந்த இமேஜுக்கு பதிலாக ஸோ நான் வந்து பண்ணாக்க இன்னொரு இமேஜ் வந்து பண்ணாக்க ஆட் போயிட்டு மேலே டிக்கு நேர்க்காது பண்ணிக்க கிளிக் போயிட்டு அப்படி இங்கே பேக் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ இது சேமத்தில் வேணால் அந்த இமேஜை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு எப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் நான் எதை ஆட் பண்ண சொல்லணும் ஆட் பண்ணுறீங்க, எதை நான் சேஞ்ச் பண்ண சொல்லணும் ஸோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாமா? அப்படி நீங்கள் மேல் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல பிக்குன்னு ஒன்று குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கில் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அது கில் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ் கொட்ட மீடியா கொட்ட நீங்கள் எடிட் பண்ண பிக்கை வந்து பண்ணீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்கள் பிக்கை நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு இதை நீங்கள் எது எது நான் சேஞ்ச் பண்ண சொல்லிட்டா, ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிக்கு குரூப்புக்கு மேல் வந்து பண்ணாக்க மேல் லாஸ்ட் ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சில்ல போயிட்டு ஸோ இந்த இடத்துல அந்த இமேஜில் வந்து பண்ணாக்க ஆர்ட் ஷோ பாருங்கள். ஸோ ஆர்ட் கலர் வந்து பண்ணாக்க உங்களுக்கு வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க. ஸோ நான் வந்து பண்ண என்னோடய பிக்கு ரிலேட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஆர்ட்டை வந்து பண்ண கொடுத்து மேலே டேக்கிங்கன்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டை வந்து பண்ணாக்க அப்படி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க இன்னொரு இமேஜ் டெஸ்ட் இருக்குது. அதை கீழ் பேட்டஸில் போயிட்டு இந்த இமேஜ் உங்களுக்கு பிடிக்கலனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது இருந்துச்சுனாக்கா இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அது கீழே ஒரு டெஸ்ட் இருப்பாருங்க, டுடே கிளிக் நவுன் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ நான் சும்மா ஏதோ கொடுக்கலான்னு தான் கொடுத்தேன். பட் இது நீங்கள் ஆஃப் பண்ணினா கொஞ்சம் ஏதோ சிம்பிளாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. உங்களுக்கு வேணால் இதை வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு வேணானாக்கா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த டெஸ்ட்டுக்கு பதிலாக வேறு டெஸ்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் கீழே டெஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே இருக்கிறது வந்து பண்ணாக்கா சாங்குக்கு தகுந்த மாதிரி ராசாவின்னு கொடுத்துருக்கேன். அது எதுவும் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோங்கனாக்க இந்த ஆரஞ்சு கலரையும் இந்த கிரே கலரையும் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல கேப் இருக்கா இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கட்ட இந்த இடத்துல ஒரு 3 லேயர் இருக்கா அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஆரஞ்சு கலர் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி இருக்காம செக் பண்ணிடலாமா? இது வந்து பண்ணால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, எசைன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு புக் மாதிரி போயிட்டு அந்த ஆரஞ்சு கலர் கீழ் போயிட்டு சைடில் ஸ்பீட் இருக்கா அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் எடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஒரு கேப் விட்டு நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் நீங்கள் பேஸ் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கலர் வந்துட்டு எஸ்ட்ரா கம்மி வச்சுன்னு ஸ்பீட் யூஸ் பண்ணி இங்கே எசைன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இது முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட்டு நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலர் கிளிக் பண்ணுறீங்க, இந்த பாக்ஸையும் கொடுத்து காப்பிலே கொடுத்துட்டு ஸோ முன்ன ஃபஸ்ட் ஆட் பண்ண பாருங்கள். அதே சேம் மெத்தடில் ஜஸ்ட் இந்த க்ரீன் கலர் இந்த இடத்துல நம்ம ஆட் போயிட்டு ஸ்பீடேக் யூஸ் பண்ணி எஸ்டின் பண்ணி விட்டுலாம். ஓகே, சொல்லலாம். ஸோ இப்போ நாம் இதில் பிக் ஆட் பண்ண வேண்டியதான். ஸோ இதில் நாம் பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய அந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோரிஸ்ட் ஃபைல் தான் வந்து பண்ணாக்க இருக்கணும். ஸோ உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஓகே. ஸோ அப்படி உங்கள்கிட்ட இல்லைனாக்கா அது எப்படி வந்து பண்ணாக்க எடிட் பண்ண பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்படி இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபோரிஸ்ட் ஃபைலை ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செல்ல போயிட்டு செல்லில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி ஒரு பிக்குக்கு தகுந்த பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு மேலே கலர்ஸு பட்டன் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு இதில் கிரேஃப் பேஞ்சிருப்பாருங்க, அதை கீழே போயிட்டு கீழே சூ பண்ணினாக்கா இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோரிஸ்ட் ஃபைல கன்வெர்ட் ஆகும். இதை வந்து நீங்கள் சூ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணாங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, சொல்லலாம்.
இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் பண்ணுறேன். இந்த சைடில் கலர் இருக்கா, அது இங்கே செல்ல போயிட்டு இந்த சைடில் ஸ்டார் ஐக்கன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபைலை கன்வெர்ட் பண்ண சொன்னேன்ல, ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு இங்கே செல்ல போயிட்டு மேலே காலில் புதுசாக இருக்கா, அதை கிளிக் பண்ணல போதும். கரெக்டாக அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இந்த பிக் வந்து பண்ண உங்களுக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அப்படி இங்கே பேக் போகிறீங்க. இங்கே ரெண்டு விரலால் அப்படி இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்த க்ரீன் ஆரஞ்சில் வந்து பண்ணாக்க நீங்கள் ரெடி பண்ணுற பிக்கு ஒன் பண்ண நீங்கள் ஆட் பண்ணி விட்டேன். உங்களுக்கு வந்து பண்ண கொஞ்சம் இதாக இருந்துச்சுனாக்கா உங்கள் ரெண்டு விரலால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, சொல்லலாம். ஸோ நம்ம வந்து பண்ணாக்கா லாஸ்ட் இயர்க்கு ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிக்குக்கு மேலே வந்து பண்ணாக்கா நான் ஒரு ரெண்டு லேயர் வந்து பண்ண ஆஃப் பண்ணி கொடுத்துருப்பேன். ஜஸ்ட்டு அந்த லேயர் எதுக்காகனாக்கா மேலும் கீழே வந்து பண்ணாக்க ஒரு பிளாக் கலர் ஷேடு மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஸோ உங்களுக்கு வேணாதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லைன்னு நீங்கள் வந்து பண்ணாக்கா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோ. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டில் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் புல்லில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதை கீழ் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் 60 மாட்டேன். ஜஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோ இந்த வீடியோவில் எது டவுட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.